யாழ்ப்பாணம் மாவட்டம் நீர்வேலி பகுதியில் வீடொன்று விற்பனைக்காக வந்திருக்குது. அது சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தையும் காணொளியையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் நீர்வேலி பகுதியில் விற்பனைக்காக இருக்கிற இந்த இடைக்கால வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், யாழ்ப்பாணம் மாவட்டம் நீர்வேலி பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் நீர்வேலி கந்தசாமி கோயிலடிக்கு பின் வீதியில் தான் இருக்குது. அதாவது யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியிலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. நீர்வேலி கந்தசாமி கோயிலடியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நானூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு முப்பது வருடத்திற்கு முதல் கட்டப்பட்ட வீடு, இடைக்கால வீடாகத்தான் இருக்குது. இந்த காணிக்கு இந்த வீடு கட்டப்பட்ட காணியின் அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இரண்டு பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு நான்கு புறமுமே சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. நான்கு புறமும் மதில் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள வெட்டு கிணறு இந்த வீட்டு காணிகை இரண்டு பரப்பு காணிகை வெட்டு கிணறு இருக்குது. அடுத்ததாக இந்த இடைக்கால வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறை ஹோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் நீர்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கோடி பத்து லட்சம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீட்டுக்கும் இரண்டு பரப்பு காணிக்கும் சேர்த்து யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இடைக்கால வீட்டை யாராவது வாங்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை அடுத்ததாக பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னா யாழ்ப்பாணம் மாவட்டம் நீர்வேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இடைக்கால வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்பனை செய்கிறண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்கன்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதிகள் தோம்புகளை நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்திறனை ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த நீங்கள் வாங்க போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்கன்னா அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். அறிவுறுத்தல் காரணங்களுக்காக இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த விடயத்தை இந்த வீடியோலையும் வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட என்னுடைய யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.